ஏன்டா மூஞ்சி அப்படி வச்சிருக்க?
கொஞ்சம் வாயில ஊட்டி விடுங்க பாட்டு. ஐயா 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 வாய் ஊறுதாடே.
மா அந்த பக்கம் அங்கே போய் கொஞ்சம் சாடுமா.
ஏன் நான் கூறுதா? உருது தானே?
உருது தானே?
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
வேணுமா? ஆ இந்தா.
எல்லாரும் என்னை ஏமாத்துறாங்க.
நான்லாம் போக மாட்டேன். இப்போ என் மாம்பழத்தை பிடிங்க கீழே போட்டிங்களே, எனக்கு அந்த பீஸ் இப்போ வேணும். அது ஃப்ரெஷ்ஷாக வேணும்.
அந்த கடை எடுத்துக்கோ போ, கடை எடுத்துக்கோ போ.
ஏன்டா மூஞ்சி அப்படி வச்சிருக்க?
பா
கொஞ்சம் வாயில ஊட்டி விடுங்க பாட்டு. ஐயா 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 வாய் ஊறுதாடே.
வேற லெவலு.
அருண் சுவை நாக்குல உட்கார்ந்து நடனம் ஆடுது.
ஓ அங்கே போய் தள்ளி போய் உட்காந்து சாடுமா. இங்கே உட்காந்து மாம்பழத்து மருந்து கிடையாது.
உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் இப்படி தான் சாப்பிடுவேன்.
மா அந்த பக்கம் அங்கே போய் கொஞ்சம் சாடுமா நீ.
ஏன் நான் கூறுதா? உருது தானே?
உருது தானே?
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
உருது தானே?
ஓ ஓரம் சேர வந்து நீ அங்கே போமா, அந்த பக்கம் தள்ளி போய் உட்காந்து சாடுமா.
ஏ அப்புறம் எதுக்கு தள்ளி போக சொல்கிற? வேணுமா? வேணுமா?
போ அந்த பக்கம் போம்மா. சும்மா நான் வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்கேன். ஆ
ஆ
நானே என்ன செவனே உட்காந்து என்ன வீடியோ பார்த்து உட்காந்து இருக்கேன், நீ என்ன வந்து வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்க?
உன்னை என்ன வெறுப்பேத்துனாங்க? நீ பாட்டுக்கு ஃபோன் ஒன்று, நான் பாட்டு தானே சாப்பிட்டுட்டு கிடக்குறேன்.
அதுக்கு ஏன் பார்த்து பார்த்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற? அந்த ப
நான் உன்னை பா நான் எங்கன்னா வேடிக்கை பார்க்குறேன், நீ ஏன் பார்த்துட்டு இருக்கிற? நீ உன் வேலையை பாரு.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
அதை போய்ட்டு ஏன்டா சூப்பராக சூப்பராக சொல்லிக்கிட்டு இருக்க?
நான் உங்கள்கிட்ட கேட்டேனா? உங்கள்கிட்ட கேட்டேனா? உங்கள்கிட்ட கேட்டேனா?
என்ன வெறுப்பேற்றிட்டு இருக்க நீ.
நான் ஏன் உங்களை வெறுப்பேற்றுறேன்? உங்களை கேட்கவே இல்லை நான்.
நீ அங்கே போய் சாப்பிடு போ.
நான் அங்கெல்லாம் நீங்கள்லாம் சொல்லக்கூடாது. நான் இங்கே தான் உட்காந்து சாப்பிடுவேன்.
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா போல இருக்கு.
சும்மா சாப்பிடு புடி.
வேண்டாமா, நீ போம்மா.
பரவாயில்ல, நானே புடி.
அம்மா வேண்டாம்மா, தயவுசெய்து போம்மா, அந்த பக்கம் போய் சாப்பிடுமா, வெறுப்பேற்றாதம்மா. போம்மா, அது வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்க.
ஐயே
இழுவ வலுவா இருக்கு.
வேணுமா? யாருமே இல்லை, தரேன். அது சூப்பராக இருக்குது, சாப்பிட்டு பாரு. ஆ இந்தா,
எல்லாரும் என்னை ஏமாத்துறாங்க.
யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. ம் ம் ஓகே, சீரியஸா?
April fool.
ஓ வேணுமா வேணும், எரிச்சு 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 இருக்கிற அங்கே போய் சாப்பிடுமா. நாக்கில் வேறு எச்சி ஊற வைக்கிற, நாக்கில் வேறு எச்சி ஊற வைக்கிற. ஆ ஆ ஆவா கடிச்சிட்டு இருக்கிற காயை காட்டி காட்டி.
இந்தா
வாங்க
இந்தா.
போ. திருமாட்டி மேம் மாத்திர சும்மா இருந்த நான் உட்கார வச்சு மாங்காய் சாப்பிட்டியா மாங்காய் சாப்பிட்டியா கேட்டு நாக்கில் எச்சி ஊற வைக்கிற.
சரி, நான் தரேன் தரேன் தரமாட்டேன்லாம் சொல்ல, தரேன். சரியா? இந்தா
தர்றியா நீயே சாப்பிட போறியா?
சரி.
நானே சிவனே டென்ஷனோட வந்து உட்காந்து சிவனேன்னு உட்காந்துட்டு இருக்கேன், நீ வந்து வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்க.
என்ன பண்ணாங்க இப்போ? இப்போ எதுக்கு என் மாமா இப்படி கீழே பிடிங்க போட்டீங்க?
ஒரு பொண்ணுன்னு பார்க்குறேன் உன்னை, போ அப்படி
இல்லைன்னா என்ன பண்ணுறவ? என்ன என்ன பண்ணுறவ?
வெறுப்பேற்றிக்கிட்டு போமா அப்படி
இப்போ என் மாமனுக்கு இப்போ இப்படி கீழே போயிடுச்சு, அப்போ அதை யார் கொடுப்பா? எனக்கு தெரியாது. என் புது மாம்பழம் கொடுங்க எனக்கு. என் மாம்பழம் கொடுங்க, எனக்கு தெரியாது.
போ பேசாம போமா போமா
இப்போ எனக்கு எனக்கு கீழே பிடிங்க போடாத, கொடுங்க. எனக்கு தெரியாத, கொடுங்க.
வா நீ போமா அப்படி.
நான்லாம் போக மாட்டேன். இப்போ என் மாம்பழத்தை பிடிங்க கீழே போட்டிங்களே, எனக்கு அந்த பீஸ் இப்போ வேணும். அது ஃப்ரெஷ்ஷாக வேணும், வேணும்,
அந்த கடை எடுத்துக்க போ, கடை எடுத்துக்க போ.
ஃப்ரெஷ்ஷாக வேணும்.
ஃப்ரெஷ்ஷெல்லாம் எப்படி கிடைக்கும்?
ஏன் இப்போ பிடிங்க கீழே போட்டீங்க? ஏன் கீழே பிடிங்க போட்டீங்க? எனக்கு தெரியாது, எனக்கு வேணும்.
அம்மா போமா, தயவுசெய்து போமா, தொல்லை பண்ணாதம்மா.
எனக்கு அதான் தெரியாது, வேணும்.
ஏம்மா இப்படி தொல்லை பண்ணுற நீ வந்து? போமா, ஒரு பொண்ணுன்னு பார்க்குறேன், இல்லை பெருசாக பிரச்சனை.
எனக்கு தெரியாது. இப்போ நான் கீழே போட்ட பீஸ் வேணும் எனக்கு.
ஏதோ எதையோ திங்கிற மாதிரியே இருக்கு.
எது எது திங்கிற மாதிரி?
பண்ணி.
நானே சிவனேன்னு வந்திருக்கேன், என்ன தொல்லை பண்ணிட்டு இருக்கேன். தயவுசெய்து அங்கே வந்து போமா, அங்கிட்டு தொல்லை பண்ணாதம்மா, போமா அப்படி.
போகலாம் முடியாது, எனக்கு தெரியாது. இப்போ என் மாம்பழத்தை பிடிங்க, கீழே பிடிங்க. என் மாம்பழம் எனக்கு வேணும், இல்லைன்னா போக மாட்டேன்.
அம்மா தயவுசெய்து போமா.
போக முடியாது, என் மாம்பழத்தை கூட.
ஏம்மா சொன்னால் கேட்க மாட்டியாம்மா? ஒரு பொண்ணுன்னு தான் பார்க்குறேன் உன்னை. நான் மாற்றி மாற்றி வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்கேன். நானே சிவனேன்னு வந்து உட்காந்துருக்கேன். ஆயிரத்தி ஐம்பத்தஞ்சு டென்ஷன் டென்ஷனில்
ஆ ஆ ஆயிரத்தி ஐம்பத்தஞ்சாவது என்ன சேர்த்துக்கோ.
ஐம்பது டென்ஷனில்
எது?
தயவுசெய்து போமா அப்படி, தொல்லை பண்ணாதம்மா.
போகலாம் போகலாம் முடியாது.
அம்மா போமா, ஒரு
அப்போ என் மாம்பழம் எங்க? இப்போ பிடிங்க, கீழே படிங்கல்ல, எனக்கு பு புதுசாக என் மாம்பழம் வேணும், கொடு.
போமா போமா, தயவுசெய்து போமா போமா, அப்படி தொல்லை பண்ணாத, போமா போமா
என்ன
போமா. ஏம்மா சும்மா மாங்காயை காட்டிக்க தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கேன், போமா அப்படி
அந்த பய இருக்குல்ல, போடா.
போமா, தயவுசெய்து சொன்னா கேளுமா.
முடியாது முடியாது.
சரி போமா
என்ன?
போமா போமா, சொன்னா கேளுமா.